சிந்து நதி திபெத் பகுதியில் உள்ள கைலாஸ் மலைத்தொடரோட வடக்கு சரிவில் உள்ள மானசரோவர் ஏரிக்கு அருகில் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர் உயரத்துல தான் இந்த சிந்து நதி உற்பத்தி ஆகுது. சிந்து நதியோட மொத்த நீளம் எவ்வளோனா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது கிலோமீட்டர். இதுல எழுநூத்தி ஒன்பது கிலோமீட்டர் நீளத்துக்கு மட்டும்தான் இந்தியாவில் பாயுது. சிந்து நதியோட துணை ஆறுகளாக ஜீலம், சீனாப், ராவி, பியாஸ் மற்றும் சட்லெட் இருக்கு. இதுல செனாப் தான் மிகப்பெரிய துணை ஆறாக இருக்கு. சிந்து நதி இந்தியாவோட லடாக் மற்றும் ஜாஸ்கர் மலைத்தொடர் வழியாக பாஞ்சி குறுகிய மலையிடுக்குகளை உருவாக்குது. இறுதியா ஜம்மு அண்ட் காஷ்மீர் வழியாக பாஞ்சி தென்புறமாக பாகிஸ்தானோட சிலாக் பகுதிக்குள்ள நுழைஞ்சி அரபிக்கடல்ல கலக்குது. இந்த சிந்து நதி நீரை பகிர்ந்து கொள்வதற்கு தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே செப்டம்பர் பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல சிந்து நதி நீர் ஒப்பந்தம் போடப்படுது. இந்த ஒப்பந்தத்துல அப்போதைய இந்திய பிரதமரான ஜவஹர்லால் நேருவும் பாகிஸ்தானோட அதிபரான முகமது ஆயூப் கானும் கையெழுத்திடுறாங்க. இதுல மூணாவது சாட்சியாக வேர்ல்டு பேங்கும் கையெழுத்திடுது. இந்த ஒப்பந்தத்தின்படி சிந்து நதியும் அதன் துணை ஆறுகளும் ரெண்டு கூறுகளாக பிரிக்கப்படுது. சிந்து, ஜீலம், செனாப் இந்த மூன்றும் மேற்கு பகுதி ஆறுகள் எனவும், பியாஸ், ராவி, சட்லெட் இந்த மூன்றும் கிழக்கு பகுதி ஆறுகள் எனவும் பிரிக்கப்படுது. இதன்படி கிழக்கு பகுதி ஆறுகளோட நீர் முழுவதையும் பயன்படுத்த இந்தியாவுக்கும் மேற்கு பகுதி ஆறுகளோட நீர் முழுவதையும் பயன்படுத்த பாகிஸ்தானுக்கும் உரிமை வழங்கப்படுது. இதை கண்காணிக்க சிந்து ஆணையம் அமைக்கப்பட்டு இந்த ரெண்டு நாடுகள் சார்பாகவும் ஒரு ஆணையரும் நியமிக்கப்படுறாங்க. தற்போது ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காஷ்மீரோட பஹல்காம்ல நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு அப்புறம் இந்தியா இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வச்சிருக்கு.